இன்றைக்கி ஒரு சின்ன ஷாப்பிங் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. என் பொண்ணு ஹஸ்பண்டு மொபைல் ஷாப்புக்கே வந்துட்டாங்க. இப்போ மொபைல் ஷாப்லேருந்து தான் நம்ம ஷாப்பிங் பண்ண போகிறோம். நம்ம ஷாப்லேருந்து ஒரு 20-15 மினிட்ஸ் தான் இருக்கும். பாடி சரவணா ஸ்டோரு, அங்கே தான் நம்ம ஷாப்பிங் போகிறோம். டூ வீலரில் தான் போனோம். அங்கே போய் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கோல்ட் ஷாப்பிங் ஃப்ளோருக்கு தான் போனோம் ஃபஸ்ட்டே. அங்கே போய் ஒரு சின்ன பர்ச்சேஸு, அதை வந்து ஒரு சர்ப்ரைஸு நெக்ஸ்ட் விளாகில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் சிலது வாங்கணும், அதுக்காக அங்கே போயாச்சு. அங்கேயுமே பெரிய பர்ச்சேஸ்லாம் ஒன்றும் இல்லை. சின்ன சில banana clips, hair clip, plus வந்து ஹேர் பேண்டு இதெல்லாம் வந்து மட்டும் வாங்கிட்டு, ஏன்னா பெருசாக அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா எப்பப்போ தேவைப்படுதோ அப்பப்போ மொபைலில் நான் நோட் பண்ணி வச்சுருவேன். அங்கே போய் 2 hours 3 hours spend பண்ணுறதுக்கு வந்து நமக்கு டயர்ட் ஆகும், அப்புறம் டைம் வேஸ்ட்டு. அதை நம்ம ஞாபகம் இருக்கும்போது நம்ம நோட் பண்ணி வச்சிட்டோம்னா அங்கே போய் டக்குன்னு எடுத்து முடிச்சிடலாம். இதை மட்டும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த இயரிங் செக்ஷன் வரும். அங்கே மட்டும் நான் ஒரு நிமிஷம் நின்று பார்ப்பேன். ஏன்னா அது வந்து அந்த மாதிரி பெரிய கம்மல்ஸ்லாம் வந்து எனக்கு வந்து காதில் போட்டால் என்னோடய காது கொஞ்சம் குட்டி காது, அதனால் வந்து பெயின் இருக்கும், அது செட்டும் ஆகாது. ஆனால் அதை பார்க்குறதுக்கு மட்டும் நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அங்கே மட்டும் ஒரு நிமிஷம் வந்து நின்று பார்ப்பேன், ரசிக்கவாது செய்யலாமே அப்படின்னு. அதை முடிச்சுட்டு ஸ்டேஷ்னரி ஐட்டத்துக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. அங்கே வந்து ஒரு 20-30 மினிட்ஸ் தான் அங்கேயுமே. அங்கே வந்து என் பொண்ணுக்கு தேவையான பென்னு, அப்புறம் வந்து பவுச்சு, அந்த மாதிரி ஐட்டங்கள் மட்டும் பார்த்துட்டு, அதுவுமே என்ன பில்லிங் போட தான் கொஞ்சம் லேட் ஆகுது. ஏன்னா அந்த சம்மர் ஹாலிடே, நாங்கள் வந்து எப்போதுமே ஈவினிங் போக மாட்டோம். மார்னிங் போயிட்டு ஆஃப்டர்நூன்லேயே முடிச்சிருவோம். ஆனால் வெயிலுங்கிறதுனால சரி ஈவினிங் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் போனோம். அதனால் சம்மரஸு பில்லிங் போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. இந்த பாத்திர செக்ஷனில் எனக்கு எப்போதுமே வேலை இருந்ததே இல்லை. ஏன்னா அம்மாவுக்கு மட்டும் இது ரொம்ப பிடிக்கும், அவங்க தான் போய் எடுப்பாங்க. நான் ஒன் சைடாக போய் நின்றுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு வேண்டியவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு பண்ணணுங்கிறதுக்காக அதுக்குள்ளே அங்கே போனேன். அதில் ஒரு அவங்களுக்கு இந்த ஐட்டம்லாம் பிடிக்கும், அதனால் அதை மட்டும் எடுத்துகிட்டு நேம் எழுத கொடுக்கறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டிலே ஆச்சு. அந்த கவுண்டருக்கு வந்து அந்த பையன் வர்றதுக்கு ஒரு 20 மினிட்ஸு 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கு மட்டும்தான் வெயிட் பண்ணோம். ஏன்னா நேம் எழுதிட்டோன்னா அது வந்து நமக்கு ஒரு ஹாப்பி, அவங்களுக்கு ஒரு மெமரியாக இருக்கும். அதனால் அதை மட்டும் எழுத கொடுக்குறதுக்காக கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். எழுதுறது என்னமோ 5 மினிட்ஸில் எழுதிட்டான் பையன், அந்த பையன். ஆனால் வந்து வெயிட் பண்ண தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இங்கே வந்து கேண்டீனில் வந்து சாண்ட்விட்சும் பாவு பஜ்ஜி மட்டும் வாங்கிட்டு அதோட முடிச்சாச்சு. அதுக்கே என் பொண்ணு டயர்ட் ஆகிட்டான். இவ்வளோ நேரம் ரசித்து பார்த்ததுக்கு thank you.